வணக்கம் தியாகதுருகம் மக்களே. நாம் இன்னைக்கு எங்கே இருக்கும் பார்த்தா தியாகதுருகத்தில் தான் இருக்கோம். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி டோல்கேட்டுக்கு அந்தாண்ட இரநூறுவா கிவே வச்சுருந்தோம். தேக போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா கிவே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. நம்ம தியாகதுருகத்துலேருந்து திருவண்ணாமலை செல்லும் சாலையில் தான் அந்த கிராமத்தோடைய கமாண்டு அதிகமாக வந்தது. நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் பத்து கமாண்டுங்க, பத்து பேர் ஏகப்பட்ட கமாண்ட் வந்தது. ஒரு நூறு கமாண்டுக்கு மேலே நம்மளுக்கு வந்தது இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும். அதில் ஒரு கிராமத்தை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம். அந்த கிராமத்தில் நம்ம இரநூறுவா கிவே வைக்கிறோம். நம்ம தியாகதுருகத்துலேருந்து தானே அந்த பக்கம் போகிறோம், இங்கே ஒரு நூறுரூவா கிவே வச்சுட்டு போமேன்னு சொல்லிட்டு வைக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா என் செல் நம்பர் எழுதியிருப்பேன். ஒரு கால் மணி நேரம் இங்கே தியாகதுருகத்தில் தான் இருப்பேன். கரெக்டாக இந்த போர்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சிலேருந்து தியாகதுருகத்தோடைய என்ட்ரன்ஸில் தாங்க அந்த போர்டு இருக்குது. அந்த போர்டு தான் வைக்க இருக்கிறோம். அந்த எடுக்கிறவங்க நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இது உள்ளே தான் வச்சுருக்கோம். அந்த சீட்டு உள்ளே இருக்குது. அமௌண்ட் வந்து எடுத்துட்டு அதில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் நிறையா ஊராக மாற்றி மாற்றி கமெண்ட் பண்ணுறீங்க. இல்லை உங்கள் ஊரை கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊர்லேயும் நான் வந்து வைக்கலான்னு வைப்பேன்ல, ஆ அமௌண்ட் உங்கள் ஊர்லேயும் வந்து வைப்பேன். அதுக்கு நிறையா வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ ஒரு சின்ன கிராமம் தான், அந்த கிராமத்துக்கு தான் அடுத்த கிவே வைக்க போகிறேன். சரி இங்கேருந்து போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இங்கே தியாகதுருகத்தோடைய.